கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா. இன்னும் ஒரு நாள் தான் இருக்கிறது, இந்த வருடத்தை நாம் முடிக்க இருக்கிறோம். இந்த வருடத்தினுடைய துவக்கத்திலே நாம் ஆண்டவருடைய பாதத்திலே, ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளினாலே வாக்குத்தத்தங்களினாலே நிரப்புங்கப்பா, அநேக நன்மைகளை இந்த வருடத்திலே எனக்கு செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி அநேக விண்ணப்பங்களை ஆண்டவரிடத்திலே நாம் வைத்திருக்கிறோம். நிச்சயமாகவே அநேகருடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி இருக்கிறார், நன்மை செய்திருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார், சுகத்தை கொடுத்திருக்கிறார், பலத்தை கொடுத்திருக்கிறார். அநேக அற்புதங்களை நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்திருக்கிறார். அப்படி நம்முடைய வாழ்க்கையிலே நன்மை செய்த ஆண்டவருக்கு, உதவி செய்த ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், கொலோசெயர் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே, நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருக்கும்படியாக நாம் இந்த காலை வேளையில அறிவுறுத்தப்படுகிறோம். ஏனென்றால் நாம் ஆண்டவரிடத்தில் அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்கிறோம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறோம், சுகத்தை பெற்றுக்கொள்கிறோம். அப்படி பெற்றுக்கொண்ட நாம் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துகிறவர்களாக, ஆண்டவர் நமக்கு பாராட்டின தயவுக்காக இரக்கத்திற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக இருக்கிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒருவேளை ஆண்டவரிடத்துல நன்மை பெறுகிற போது மட்டும் நம்ம என்ன பண்றோம், நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரிடத்திலே ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே நீ செய்வீர் என்று சொல்லி ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுகிறோம். ஆனால் அந்த நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட பிறகு ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வேதத்துல பார்க்கிற போது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில மனிதனாக வாழ்ந்த போது லூக்கா எழுதின சுவிசேஷத்துல பதினேழாவது அதிகாரத்துல பார்க்கிற போது பத்து குஷ்டரோகிகள் ஆண்டவரிடத்துல வருகிறார்கள். ஆண்டவர் அவர்களுக்கு என்ன பண்றாரு, நீங்க போய் ஆசாரியர் இடத்துல காண்பீங்கள் என்று சொல்லி அனுப்புகிற போது போகிற வழியிலே அவர்களுடைய குஷ்டரோகங்கள் நீங்கி போகிறது. அந்த பத்து பேரில் ஒருவர் மாத்திரமே திரும்பி வருகிறான். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படியாக, ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக ஆண்டவருக்கு என்ன பண்றான், மகிமையை செலுத்தும்படியாக திரும்பி வருகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் கேட்கிறாரு, பத்து பேர்ல நீ ஒருவன் மாத்திரம்தான் திரும்பி வந்திருக்கிறாயா என்று ஆண்டவர் கேட்கிறார். அல்லேலூயா. எனவே இந்த காலை வேளையில எனக்கு அன்பான தேவ ஜனமே, இந்த வருடத்திலே ஆண்டவர் அநேக அற்புதங்களை அதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். நம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துகிறவர்களாக இருக்கிறோமா, அல்லது நன்றி செலுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
அல்லேலூயா. எனவே ஆண்டவர் இந்த வருடத்திலே செய்த நன்மைகளுக்காக, அவர் பாராட்டின தயவுக்காக, அவர் கொடுத்த சுகத்திற்காக, அவர் கொடுத்த பலத்திற்காக நீங்கள் நன்றி செலுத்துகிறவர்களாக இருங்கள். நிச்சயமாகவே நன்றி பலிகளை ஆண்டவருக்கு செலுத்துங்கள். அநேக காணிக்கைகளை விட இந்த நன்றி பலிகளை நீங்கள் ஏறெடுக்கிற போது நிச்சயமாகவே ஆண்டவர் அதை பிரியப்படுகிற ஆண்டவராக, மேலும் உங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவராக, மேலும் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிற ஆண்டவராக, மேலும் ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். எனவே இந்த வருடத்திலே ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்கள். ஏனென்றால் ஆண்டவர் வருகிற புதிய ஆண்டிலும் புதிய நாட்களிலும் இப்ப இதை காட்டிலும் மேலான ஆசீர்வாதங்களை, நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையில் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாம் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.